வணக்கம் மக்களே, பக்காவான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். கூடுவாஞ்சேரி காயராம்பேடு லொகேஷன்ல. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் வில்லா தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு வில்லா உங்களுக்கு இடத்தோட சேர்த்து ஜஸ்ட் 45 லேக்ஸ்ல வந்து கிறிஷ் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கட்டி கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு போர்ட்டிகோ வித் கார் பார்க்கிங்கோட வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு எலிவேஷனுமே வெளியில பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே வந்து உங்களுக்கு பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கான ஸ்டெப்ஸுமே வச்சிருக்காங்க. உள்ள வந்து நல்ல ஒரு பெரிய ஹால் இருக்குங்க. ஹாலுக்குள்ளவே இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போறதுக்கான ஸ்டெப்ஸுமே இங்க வச்சிருக்காங்க. இது கீழே வந்து பாத்தீங்கன்னா கீழே இறங்கி போய் இருக்கிற மாதிரி ஒரு பாத்ரூமே வந்து இங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ஐடியா படி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படியே ஹால்ல இருந்து இந்த பக்கம் வந்தோம்னா இங்க ஒரு சின்னதா ஒரு ரூம் இருக்கு. ஸோ அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹால்ல இந்த பக்கம் வந்து ஒரு ஸ்பேசியஸான ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு தேவையான எல்லா விதமான பேசிக் வசதிகள் எல்லாமே இருக்கு. சைட்ல வந்து ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா இங்க சிங்க்கு, அது மேல வந்து கிரானைட்டுமே வந்து போட்டிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ரெண்டு சைடுமே வந்து பாத்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு கிச்சனுக்கு தேவையான சாமான் எல்லாமே வச்சுக்கிறதுக்கான ஸ்பேசஸ் இருக்கு. அப்படியே வந்து நம்ம இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்ஸில் இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறோம். உள்ள என்ட்ரானோடனே இங்கே வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்குது. லெஃப்ட் சைடில் என்ட்ரானோன்னா ஒரு பெரிய பெட்ரூம், ஓகேவா, பெரிய பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமுக்கான அட்டாச்சு பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள இருக்குது. அதுக்கான வென்டிலேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட் வந்து அங்கே வச்சிருக்காங்க. ஸோ செல்ஃப் இருக்குது. இந்த பக்கம் போனோம் அப்படின்னா வெளியில இது வந்து ஒரு நல்ல வசதியான ஒரு பால்கனியுமே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ல இருந்து அடுத்த ரெண்டாவது பெட்ரூமை பார்க்கலாம். ஸோ இங்கே வந்தோம்னா வெளியில வந்தோம்னா இதுதான் வியூ. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பால்கனி மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து அடுத்த இன்னொரு ரூம் இருக்கு. இந்த பெட்ரூம்குள்ள போறோம். வா, இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ்ல இருக்கிற பெட்ரூம்ங்க. ரெண்டு பெட்ரூமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாவே இருக்கு. இதுக்கு செல்ஃப் அங்கே வச்சிருக்காங்க. மேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட் இருக்கு. அதுக்கப்புறமா இந்த பெட்ரூமுக்குமே வந்து அட்டாச்சு டாய்லெட்டுமே இருக்கு. வெஸ்டர்ன் ஸ்டைல்ல வந்து பண்ணிருக்காங்க. அதாவது சீலிங் வரைக்குமே டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இது கஸ்டமர் ஐடியாவா இவங்க ஐடியாவான்றது தெரியல. இங்க வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டா தெரியல எதுக்காக இந்த இடம் இந்த ஸ்பேஸ்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெரஸ்க்கும் போய் பார்த்துடலாம். ஒரு 45 லட்சம் ரூபாயில வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடை இடத்தோட சேர்த்து நீங்க வந்து கட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம டெரஸ் போயிட்டு இருக்கோம். ஸோ டெரஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்த பாருங்க, ஓப்பன் ஸ்பேஸ். டெரஸ்க்கு வந்தாச்சு. ஸோ டெரஸில் வந்துட்டு நம்ம இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மேலேயுமே ஒரு பாத்ரூம் வந்து மேலே டெரஸ்லையுமே வந்து ஒரு பாத்ரூம் வந்து வச்சிருக்காங்க. யாராருக்கெல்லாம் வந்துட்டு ஒரு கம்மியான விலையில நல்ல வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. பெஸ்ட் ப்ரைஸ்ல வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே இங்கே இருந்து நம்ம அங்கே பச்சை கலர்ல ஒரு பில்டிங் தெரியுதா, அந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 லட்சம் ரூபாயில இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க வித் இடத்தோட. ஸோ அந்த மாதிரி வேணும்னாலும் சரி இந்த மாதிரி வேணும்னாலும் சரி, நீங்களே கஸ்டமைஸ் பண்ணி உங்களோட ஐடியா படி வீடை வந்து கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. பெஸ்ட்டான ப்ரைஸ்ல உங்களோட கனவு வீட்டை நீங்க கட்டிக்கோங்க. Thank you guys.